அனைவருக்கும் வணக்கம். கொலுமிச்சையும் இஸ்ரேல் ஆரஞ்சையும் நான் கட் பண்ணி இதில் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் உள்ள சீடெல்லாம் நான் நீக்கிட்டேன். எக்ஸ்ட்ரா ஒன்று ரெண்டு இருந்தாலும் பரவாயில்ல, அப்புறம் பார்த்து எடுக்க முடிஞ்சால் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். புளி, எண்ணெய், காஞ்ச மிளகா, பச்சை மிளகா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா ஒரு இருபது காஞ்ச மிளகா இருக்கும், வறுத்த கல்லுப்பு, மஞ்சத்தூள், சாம்பார் பொடி, காஷ்மீர் மிளகாத்தூள், மிளகாத்தூள். இது வந்து ஒரு ஸ்பூன், இது வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த பொடி வந்து நான் ஒரு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், சுண்டைக்காய் அளவுக்கு வந்து பெருங்காயம், அதை வந்து எடுத்து வா வாணலில் போட்டு நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்ற போகிறோம். இந்த இது இந்த ஊறுகாய் செய்கிறதுக்கு வந்து இது பச்சடின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் வந்து நம்ம அதிகமாகவே யூஸ் பண்ணிக்கலாம், அப்போ தான் கெடாமல் இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டோம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், நான் காஞ்ச மிளகாலாம் எடுத்து போடுறேன். காஞ்ச மிளகாலாம் ரொம்பவும் வந்து கருகிடக்கூடாது. காஞ்ச மிளகாலேருந்து நான் விதையெல்லாம் எடுக்கலை, விதையோட தான் இருக்குது. இப்போ காஞ்ச மிளகா ஓரளவு பார்த்திங்கன்னா தெரியும் வறுபட்டுருக்கு. இந்த டைமில் நான் இந்த கட் பண்ணி வச்ச இந்த கொலுமிச்சை இஸ்ரேல் ஆரஞ்சு தான் சேர்க்க போகிறேன். இப்போ எடுத்து வச்சுருக்க இந்த கொலுமிச்சையெல்லாம் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் கூட நான் தண்ணி சேர்க்கல. அந்த கொலுமிச்சையில் உள்ள சாறு தான் அது. அதை நம்ம கீழே ஊற்ற முடியாது. அதனால் இது கூட வந்து நம்ம பண்ணுறோம். இது கூடயே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இந்த எண்ணெயிலே இது எல்லாமே வந்து வேகணும். அது நல்லா வேகட்டும்.
இது மசிய நல்லா மைய வெந்த பிறகு நான் வந்து பார்க்கலாம். இதை பாருங்க, இந்த ஸ்டேஜில் நான் எடுத்து வச்சுருக்க உப்பு, மஞ்சத்தூள் இது எல்லாத்தையும் நான் வந்து சேர்த்துறேன். நான் மிளகாய்த்தூள், சாம்பார் பொடி எல்லாமே சேர்த்துறேன் பாருங்க. இதெல்லாம் சேர்த்து கலந்துட்டு இதில் நான் கரைச்சி வச்சுருக்கேன் இந்த புளி பாருங்கள் ஊற்ற போகிறேன். கொஞ்ச நேரத்துக்கு இது இந்த புளி, உப்பு, இந்த காரப்பொடி எல்லாத்துலேயும் வந்து இது வேகணும். அது கூட பாருங்கள், நான் எடுத்து வச்சுருக்க வறுத்து வச்சிருந்தேன் இல்லையா, இந்த பொடியை போடுறேன் நான். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து இதில் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. நான் ஏற்கனவே போட்ட எண்ணெயை விட ஃபஸ்ட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் கிட்ட எண்ணெய் ஊற்றினேன். மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் வந்து நான் ஊற்றிருக்கேன். இதில் தண்ணியே சேர்க்கக்கூடாது, நம்ம புளியோட தான் வந்து ஊற்றணும். ஓரளவு நல்லா வெந்துட்ட பிறகு நீங்கள் வந்து இந்த வெல்லத்தை நான் சேர்க்க போகிறேன். நான் எல்லா வெல்லத்தையும் போடலை, இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் இதை தான் போட்டிருக்கேன். நான் ஒரு பாதி வெல்லம் தான் போட்டிருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா ஒரு ஜாம் மாதிரி இருக்கும். ஆரம்பத்துலேயே வெல்லத்தை போட்டுட்டோன்னா கொஞ்சம் அந்த கொலுமிச்சை வேகிறதுக்கு டைம் இருக்கும். அதே மாதிரி புளியும் ஆரம்பத்துலேயே ஊற்றிடக்கூடாது. அதனால தான் நான் வந்து வெந்த பிறகு ஓரளவு பாதி வேக்காடு வந்துட்ட பிறகு தான் நான் போட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் தோல் மட்டும் வருது பாருங்கள்.
இப்போது இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரும். உங்களுக்கு வரைஞ்சி கா வரும்போது காட்டுறேன். அடுப்பை வந்து நம்ம நல்லா வெந்துட்ட பிறகு நம்ம புளி தண்ணியெலாம் சேர்த்த பிறகு சிம்மில் வச்சிடணும். ஓரளவு நார்மலான இதில் வைக்கணும். ரொம்ப சிம்மாகவும் இல்லாமல் நார்மலான தீயில வச்சிடணும். வச்சுட்டு பார்க்கணும். இப்போ எப்படி பாருங்கள், எண்ணெய்லாம் தெளிஞ்சு மேலே வருது, நல்லா ஜாம் மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ இது மேலே நம்ம கொஞ்சம் பச்சை எண்ணெய் ஊற்றிட போகிறோம். பச்சை எண்ணெய் ஊற்றிட்டு கிளறி கொடுத்து அப்படியே நிப்பாட்டிட போகிறோம். பச்சை எண்ணெயை வச்சு நம்ம அப்படியே கிளறி கொடுத்துட்டு நிப்பாட்டி விட்டுட்டு நல்லா வந்து ஒரு ஈரம் இல்லாமல் நல்லா சன்ட்ரை பண்ணது, அதாவது சூரிய வெளிச்சத்தில் காய வச்ச பாட்டிலில் இதில் வச்சு போட்டு நம்ம வச்சுக்கலாம். எண்ணெய் மேலே ஏன் இவ்வளோ இது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்படி இருந்தால் தான் வந்து இந்த ஸ்வீட் ஊறுகாய் வந்து கெட்டு போகாது. இதில் வந்து நமக்கு எதுவுமே வேஸ்ட் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் சாப்பிடுவோம். மிளகாவிலேருந்து எல்லாமே இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து நம்ம எல்லாம் தயிர் சாதம், சாம்பார் எல்லா இதுக்கும் நம்ம வந்து வச்சு சாப்பிடலாம். நம்ம கீரை அந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் சாப்பிடலாம். சில பேருக்கு வந்து இட்லிக்கு தொட்டு சாப்பிட பிடிக்கும். பொங்கல், இட்லி இந்த மாதிரி இதுக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்லாம். பாருங்கள், நீங்களும் வந்து இதே மாதிரி இந்த ஸ்வீட் ஊறுகாவை செஞ்சு பாருங்கள். இது என்னை விட நாளைக்கு எடுத்து சாப்பிடும்போது நல்லா ஊறி போய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாட்டிலில் நான் வந்து எடுத்து வச்சுக்குவேன். எப்பயுமே நீங்கள் வந்து பாட்டிலேருந்து ஊறுகாய் எடுக்கும் போது காஞ்ச ஸ்பூனாக பார்த்து எடுங்க. ஈரக ஸ்பூனை விட்டு எடுக்காதீங்க. அப்போ தான் நீங்கள் வெளியில் வச்சு இதை யூஸ் பண்ண முடியும். ரெண்டாவது, இதில் வந்து நான் வெல்லம் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் கிராம் கிட்ட வந்து நான் சேர்த்துருப்பேன். அதே மாதிரி காரம் உங்களுக்கு இன்னும் அதிகம் தேவைன்னா உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் போட்டிருக்கிறது வந்து எல்லாமே வந்து கொஞ்சம் கசப்பு, கொஞ்சம் புளிப்பு அந்த மாதிரி இருக்கும், இனிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கும். அதனால் நீங்களும் இதே மாதிரி இந்த பச்சடி சொல்லுவாங்க, அதாவது நார்த்தங்காய் பச்சடின்னுவாங்க. நான் வந்து கொலுமிச்சை இதுலேயும் இஸ்ரேல் ஆரஞ்சுலேயும் வந்து நான் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்றதை வந்து எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.